என்ன ஷாஷா, உங்கள் ஸ்கூலில் ஃபுட் ஃபெஸ்டிவல் பீஸா செஞ்சு பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம் சொன்னேன். அதுக்குள்ளே வேண்டாமா வாங்க இங்கன்னு உடனே கூப்பிடுறேன். என்ன விஷயம்?
அம்மா, எனக்கு திடீர்னு ஒரு ஐடியா வந்திருக்கு.
இப்போ என்ன ஐடியா வந்தது மேடம்க்கு?
நம்ம வீட்டில் செய்யற பீஸாவோட ஒரு பீஸாவை வெளியே இருந்து ஆர்டர் பண்ணா ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும்ல. நம்ம என்ன தப்பு பண்றோம்னு நமக்கு தெரியுமே.
இது கொஞ்சம் நல்ல யோசனையாக தான் இருக்கு.
அப்புறம் எதுக்கு யோசிச்சுக்கிட்டு போனை எடுங்க, பீஸா ஆர்டர் போடுங்க.
எனக்கு ஒரு டபுள் சீஸ் பீஸா.
எனக்கு எக்ஸ்ட்ரா சிக்கன் போட்டா சீஸ்.
நீங்கள் செய்யறதுக்கு சாம்பிள் பார்க்குற மாதிரி தெரியல, சாம்பிள் பார்க்குறேன்னு சொல்லி ஃபுல் கட்டு கட்டு பார்க்குறீங்க.
அங்க ரொம்ப தீவிரமா பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
அப்பா, கரெக்டான டைமுக்கு வந்தீங்கப்பா. வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தோம்.
அப்பா மாட்டிக்கிட்டாரா?
ஷாஷா, எதுக்காக அப்பாவை தேடின?
எங்க ஸ்கூல்ல ஃபுட் ஃபெஸ்டிவல், அதுக்கு நான் பீஸா ஸ்டால் போடலான்னு இருக்கேன்.
ஃபுட் ஃபெஸ்டிவலா? நீ சமைக்க போறியா? அதுவும் பீஸாவா?
ஆமாப்பா, பீஸா ஐஸ்கிரீம் எல்லாம் நான் விற்கலான்னு இருக்கேன்.
அதுக்கு முதல்ல செய்ய தெரியணுமே, செஞ்சாலும் சாப்பிடுற மாதிரி இருக்கணும், அப்பதானே வாங்குவாங்க.
எல்லாம் சொல்லுங்கப்பா, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டு கேட்க மாட்டேன்.
அப்படியெல்லாம் டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. ஒரு முயற்சி பண்ணுறாங்கன்னா என்கரேஜ் பண்ணணுங்க.
அதுவும் சரிதான். சரி, நான் என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க.
அப்பா, நீங்க கடையில இருந்து ஒரு பீஸா ஆர்டர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்ல செய்யற பீஸாவையும் அதையும் கம்பேர் பண்ணி என்ன மிஸ் பண்றோம்னு கண்டுபிடிச்சிடலாம்னு ஐடியா பண்ணியிருக்கேன்.
நல்ல ஐடியா தான். அதுக்கு முதல்ல நீ ப்ராப்பரா பீஸா செய்யறவங்கள பார்த்து கத்துக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம பீஸா வந்து அவன்ல செய்யணுமா? நீங்க சின்ன பசங்க, தனியா எல்லாம் செய்யக்கூடாது.
ஆமாங்க, அவங்க ஸ்கூல்லையும் அதே தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்டர்ஸ் வந்து அவங்களுக்கு கைட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால சரி நானே போயிட்டு வரலான்னு கூட யோசிச்சிருக்கேன்.
ரொம்ப நல்ல விஷயமா. அப்ப கண்டிப்பா செய்யட்டும் பசங்க, ஒரு நல்ல முயற்சியா இருக்கும் அவங்களுக்கும்.
ஆமாங்க, அதுதான் நானும் யோசித்தேன்.
சரிப்பா, சீக்கிரமா ஆர்டர் போடுங்க. அக்கா டபுள் சீஸ் பீஸா கேட்டா, நான் எக்ஸ்ட்ரா சீஸ் சிக்கன் கேட்டேன்.
புரியுது புரியுது, அம்மா எதுக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னுட்டு. சரி, என்னோட ஃப்ரெண்டோட பீஸா ஷாப் இருக்கு, அங்க கூட்டிட்டு போறேன் உங்களை. வாங்க, அவர் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார் எல்லாத்தையும் எப்படி செய்யணும்னு, சின்ன சின்ன மைன்யூட் டிப்ஸ் கூட கொடுப்பாரு. அங்க போலாமா?
ஆமாங்க, நீங்கள் கூட ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தீங்க ஃப்ரெண்டு உங்களை இன்வைட் பண்ணிட்டு இருக்கிறதா. வாங்க, இன்னைக்கு போயிட்டு வந்துடுவோம்.
ஐ ஜாலி, பீஸாக்கு பீஸா கிடைக்கும். நம்ம பீஸா ஷாப்பும் சூப்பரா நடக்க போகுது. அப்பா, அப்படியே அங்கிள் கிட்ட எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படின்னு செய்யறதுன்னு கத்து கொடுக்க சொல்லுங்கப்பா.
தாராளமாமா, வா போகலாம்.
அப்பா, அப்ப நானு.
இதானே பீஸா கடை ஓனர், நீங்க இல்லாமலா? வாங்க வாங்க.
அப்பா, என்ன இவங்க பார்க்கறதுக்கு இவ்வளவு பெருசா தெரியுறாங்க?
இதெல்லாம் ரோபோட்ஸ்மா. இப்போ ரிசப்ஷனுக்கு ரோபோட்ஸை அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க.
ஓ, அப்ப இவங்க எல்லாம் மனுஷங்க கிடையாதா?
மனுஷங்க மாதிரி இருக்க ரோபோட்ஸ்மா.
சூப்பரா இருக்குப்பா, எனக்கு கூட ஒரு ரோபோட் வாங்கி கொடுங்களேன்.
அப்பா, எனக்கும் ஒன்று வாங்கி கொடுங்கப்பா, என் கூட விளையாடும்ல ஜாலியாக. ஆமாம், நீங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கிறது பத்தாதுன்னு இப்போ ரோபோட்டை வேற வாங்கி வச்சு அது கூட சேர்ந்து விளையாடுங்க. பிக்சர் ஒழுங்கா படிக்கிற வேலையை பாருங்க.
அம்மா டென்ஷன் ஆறாங்க, வந்த வெளியே பார்க்கலாம் வாங்க.
ரோபோட் அக்கா, ரோபோட் அக்கா, எனக்கு பீஸா செய்ய சொல்லி தரீங்களா? எனக்கு பீஸா நல்லா செய்ய தெரியும். ஆனா எனக்கு ரிசப்ஷன்ல இருக்க வேலையை தான் அசைன் பண்ணியிருக்காங்க. அவங்க அதாவது என்னோட ஓனர் பர்மிஷன் கொடுத்தாதான் என்னால உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். By the way, welcome to our pizza shop. Yeah, welcome. என்ன ரோபோட் அக்கா இப்படி சொல்லிட்டேன்?
வாங்க உள்ள போகலாம்.
அண்ணா அண்ணா, நீங்க எனக்கு பீஸா செய்ய சொல்லி தரீங்களா?
நானும் இப்போதாம்மா செய்ய கற்றுட்டு இருக்கேன். உள்ள சீஃப் இருக்காரு, அவர்கிட்ட கற்றுக்கோ, சூப்பராக சொல்லித் தராரு.
அப்படியாண்ணா? Super super.
ஆமா, அவர் தான் என்னோட ஃப்ரெண்டும் கூட. வாங்க, உள்ள போய் அவரை பார்ப்போம்.
பாப்பா, இந்த குட்டி வயசுலேயே பீஸா மேலே அவ்வளோ ஆசையா? பீஸா சாப்பிட வந்தியா, செய்யவே சொல்லித்தர சொல்கிற கேட்குற, என்ன விஷயம்?
நான் எங்க ஸ்கூல்ல ஃபுட் ஃபெஸ்டிவல், அதுக்கு நான் பீஸா ஷாப் ஓபன் பண்ண போறேன். அதுக்காக தான் பீஸா செய்ய கத்துக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
Best, all the best. வளரும் ஆண்டர்பிரினரா, சூப்பர். உன்னோட பீஸா ஷாப் நல்லா வளரும். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, டேஸ்டியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க.
Thank you அண்ணா. வா, இந்த இடம் சூப்பரா இருக்கு. கொஞ்சம் அனலா வேற இருக்கே.
ஆமாம், அங்கே பாரு, எவ்வளோ பெரிய அவன் வச்சு பேக் பண்ணுறாங்க. பனல் எல்லாமே இருக்குமா?
இங்க பாருங்க, வெஜிடபிள்ஸ் எல்லாம் எவ்வளவு ஃபைனா, அழகா, நீட்டா ஒரே மாதிரி கட் பண்ணிருக்காங்களே.
ஆமா, இந்த மாதிரி தான் நீட்டா ஒரே மாதிரி கட் பண்ணவும் கத்துக்கணும். இதெல்லாம் பெர்ஃபெக்ஷன்.
வாங்க வாங்க வாங்க. எவ்வளோ நல்லா என்னோட பீஸா ஷாப்புக்கு உங்களை எல்லாம் இன்வைட் பண்ணேன். இப்போ தான் டைம் கிடச்சதா வர்றதுக்கு? இருங்க, என்னோட அசிஸ்டன்ட் ஒரு பீஸா பேக் பண்ணுறா இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக. அதை சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
அப்பா, எனக்கு பீஸா செய்ய கத்து கொடுக்க சொல்லு.
என்னப்பா, என்ன பாப்பா சொல்கிறா?
அது ஒன்றும் இல்லைப்பா, அவங்க ஃபுட் ஃபெஸ்டிவல் இருக்கா அவங்க ஸ்கூல்ல, பீஸா ஷாப் போட போறாங்களா மேடம். அதுக்கு பீஸா செய்ய கற்றுக் கொடுக்கறதுக்காக அவங்கள ஹெல்ப் பண்ண சொல்றாங்க.
வளரும் கலைஞரா? அதுவும் என்னோட தொழிலில். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பீஸாலாம் செய்ய சொல்லித்தரேன். எனக்கு போட்டியா எங்கே எதுவும் ஷாப் போடுற மாதிரி ஐடியா இருக்கா பாப்பாக்கு?
நல்லா செய்ய வந்தா போட்டுடலாம் அங்கிள்.
சிறப்பு சிறப்பு. பாருமா, இந்த மாதிரி ஈஸ்ட்டு மாவெல்லாம் பிசைஞ்சு ஃபர்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா ஊற வைக்கணும்.
எவ்வளோ நேரம் அங்கிள்?
ஏன் நல்லா ஊற வைக்கணும் மணிக்கணக்கில். எவ்வளோ நேரம் நல்லா ஊறுதோ உப்பி பெருசாக வரும். அப்புறமா தான் பீஸாவோட பேஸை நம்ம ரெடி பண்ண முடியும்.
ஓஹோ, ஊற வைக்கணுமா இவ்வளோ நேரம்?
ஆமாம், அப்புறம் அதுலேருந்து ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டிக்கணும்.
ஓகே அங்கிள், அப்புறம்?
அது மேலே கொஞ்சம் பீஸா சாப்ஸ் போட்டு, சீஸை போட்டு, நமக்கு தேவையான டாப்பிங்ஸ் போட்டு, மறுபடியும் சீஸை போட்டு அவனில் வச்சா நம்ம pizza ready.
Super uncle.
அதே மாதிரி பீஸா சாஸ் எல்லாம் நீ தான் ரெடி பண்ணணும். ரெடிமேட்ஸ் யூஸ் பண்ணாத, நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும். உங்கள் அம்மா பாஸ்தா செய்யறதுக்காக ஒரு சாஸ் ரெடி பண்ணுவாங்க பாருங்க, அதே கூட பீஸா சாஸை யூஸ் பண்ணலாம். ஆமாம், இப்போ தான் நான் ஃப்ரெஷ்ஷாக காலையில் மேக் பண்ணி வச்சிருக்கேன். அது இருக்கு சாஷா, நான் அதே தரேன் உனக்கு. சூப்பர், அந்த சாஸ் யூஸ் பண்ணிக்கோ. நல்ல சீஸாக வாங்கி அதை யூஸ் பண்ணணும்.
Okay uncle.
அதே மாதிரி டாக்டர் பால் சொல்வார் இல்லையா, நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோ, அது உங்கள் கட் ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது.
Super uncle.
சரி, வெயிட் பண்ணுங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ண பீஸாவோட வந்து உங்களை எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறேன்.
Thank you so much uncle.